அன்புள்ள சகோதரர்களே, வ இன் தக்க, இது மிகவும் கவனமான விஷயம் என்ன தெரியுமா? வ இன் தக்க, ஆக சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அவன் நம்பிக்கை துரோகத்தை என்ன செய்யலாம், காணலாம். இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், ஆக சின்ன விஷயத்துல நம்பிக்கை துரோகம் அதிகமா என்ன செய்யறான், செஞ்சுட்டிக்கிறான். ஆக பெரிய விஷயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயந்தாலும் ஆக சின்ன விஷயங்கள்ல நிறைய நம்பிக்கை துரோகங்கள் என்ன செய்கிற நடக்கின்றன. எந்த அளவுக்கு நடக்குது அப்படி என்று சொன்னால், இங்கே பே பேசிட்டு அவன் வீட்டுக்கு போய் சேரல, வாட்ஸ்அப்பில் பரவிடுது எல்லாம், வீட்டுக்கு போய் சேரல, ரெக்கார்ட் பண்ணிப்பான், இப்படி வச்சுட்டு பேசுறது விளங்கிட்டா? ஒரு பொது விஷயம் மட்டும் தான் நான் ரெக்கார்ட் பண்ணுன்றார். அது பொது விஷயம்னு நீ நினைக்கிறாய், ஆனா அதில் அவை. அன்புள்ள சகோதரர்களே, நான் இப்போ ஒரு சில துரோகங்களை உங்களுக்கு சொல்லி காட்டினேன். இரண்டு நண்பர்கள் பேசிக்கின்றிருக்கிறாங்கன்னு சொன்னால், நட்பின் காரணமாக எந்த தக்கல்லுஃபும் இல்லாமல், எந்த ஒரு குல்ஃபா இல்லாமல் ரெண்டு பேர் பேசுவாங்க. பேசுவாங்களா இல்லை? எந்த ஒரு குல்ஃபாவும் இருக்காது. அப்படின்னு என்ன, எந்த அதீத பிரயத்தனம் இல்லாமல் இயல்பா என்ன செய்வார்கள், பேசுவார்கள். இதே விஷயத்தை அவர் இன்னொரு இடத்துல பேசணுமாக இருந்தா அதுக்கே ஒரு வடிவத்தில் என்ன செய்வார், பேசுவார். இதுக்கு அர்த்தம் வந்து அவர் வந்து ஏமாற்றி பேசணும்னு அர்த்தம் அல்ல. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேச்சு இருக்குது. இதை ஒருத்தர் ரெக்கார்டு பண்ணி மக்களுக்கு மத்தியில போட்டுட்டு தனியாக பேசினா பப்ளிக்காக பேசினா என்ன, உண்மையண்டா எல்லா இடத்துலையும் சொல்ல வேண்டியதானே, நல்லா தான் இருக்குது அந்த வசனம். ஆனா இதே விஷயத்தை அவரோட லைஃப்ல அவர் அப்ளை பண்ணலாமா? இதே விஷயத்தை அவர் லைஃப்ல அப்ளை பண்ணலாமா? பிள்ளையோட பேசுறது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணலாமா? உதாரணமா இந்த ரெக்கார்டிங் கலாச்சாரம் நம்பிக்கை துரோகத்துடைய ஒரு மோசமான வடிவம். அது இன்றைக்கு நம்பிக்கை துரோகத்தினுடைய மோசமான வடிவம். இது நிறைய இடங்கள் என்ன செய்கிறது, காண்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ இந்த மாதிரி அதாவது ஒரு யாரும் பக்கத்திலிருந்து எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னா, பேசிட்டு இப்படி லைட்டு பத்தினா பயப்படுறாங்க, என்னமோ செய்யறான் போல, நான் அப்படியே பேச்சை அவன்கிட்ட கேட்கவும் இயலாது. ஏன் இவன் ஏதா நினைச்சிருவான்னு அவன்கிட்ட கேட்கறதும் இல்லை, பேச்சை அடைக்கிறது இல்லை. பேசுங்களேன்னா அப்போ இவன் கன்ஃபார்மா ரெக்கார்டு தான் பண்றான் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நினைச்சுக்கிறான். இவனுக்கு அவன்ல சந்தேகம், அவனுக்கு இவன்ல சந்தேகம் என்ற அளவுக்கு என்ன செய்யுது இருக்குது. இருக்கிறதா இல்லையா? இன்றைக்கு சாதாரணமாக கேட்க முடியாத லெவல்ல இருக்குது ரெக்கார்ட் பண்ண. ஏனென்றால் இன்றைக்கு முதலாவது பயப்படுறது நெருங்குகிற நண்பனை தான். ஏன், இவனுக்கு ஏற்கனவே பத்து நண்பன் இந்த துரோகம் செஞ்சிருப்பான். அதனால பத்தாவது உள்ளவன் உண்மையா நடந்தாலும் சரி, இவன் சந்தேகம் அவனை துரோகி ஆக்கி விட்டுரும். அந்த அளவுக்கான ஒரு அதாவது அமானித மோசடியோடு வாழக்கூடிய, சரி இஸ்லாத்துல எது கூடாதோ அது கூடாது, அதுக்கு நீ என்ன நியாயம் கற்பிச்சாலும் சரி, இஸ்லாத்துல எது கூடாது அது கூடாது, அதுல என்ன நியாயம் கற்பித்தாலும் சரி. இப்ப இந்த மாதிரி நடக்கக்கூடிய துரோகங்களை நட்பு, அதாவது குறிப்பாக நான் எல்லா துரோகங்களை விட நம்பிக்கை மோசடிகளை விட நட்புக்கு மத்தியில் நடக்கக்கூடிய நம்பிக்கை மோசடி இருக்குது. இன்றைக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னன்னா, உண்மையான நட்பண்டா யாருக்கு என்னன்னே தெரியாது. இன்றைக்கு ஐயாயிரம் பேர் நட்பு ஃபேஸ்புக்கில் உனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் அது இப்போ லிமிட் பண்ணி அவங்க அவன் லிமிட் பண்ணலன்னு வைங்க, ஃபேஸ்புக்கார அவன் லிமிட் பண்ணலாட்டி இவருக்கு ஒரு லட்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பார். விளங்கிட்டா? அவன் லிமிட் பண்ணதுனால ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் இப்போ ஒரு குறைச்சிட்டாராம். விளங்கிட்டா?
அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஸ். அன்புள்ள சகோதரர், பேர்களுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கு. நல்ல முறையில் புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதை கணக்கெடுக்கலன்னு நினைக்கிறோம், அப்படி இல்லை. பேருக்குன்னு ஒரு எஃபெக்ட் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல போட்டு நீ ஒரு ஒரு நாளும் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு உங்களோட தலையில பதிஞ்சிட்டா அது என்ன மாதிரி பதியும் மனசுல? அந்த அந்த நட்பு என்ற உணர்வு அதை என்ன செய்யும்? ஊட்ட ஆரம்பிக்கும். நாளை பொழுதுல அது வந்து உங்களுக்கு நட்பாக அது மாறும் அந்த சிந்தனையில. இப்படி ஒரு வரைவிலக்கணமே இல்லாத ஒரு சமுதாய வாழ்க்கையை என்ன செய்றோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் இருக்கிற நேரத்தில் உண்மையிலே நம்பிக்கை துரோகம் என்ற பகுதிகள் நிறைய யோசிக்கப்பட. நட்பென்றால் என்னன்னு தெரியாது, உயிர் நட்பு, உண்மையான நட்பு, எதுக்கெல்லாம் எந்த விளக்கமும் என்னது தெரியாது. உண்மையிலேயே ஆரம்பகால இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரியான நட்புகளுக்குரிய வரைவிலக்கணங்கள் நிறைய சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன், நட்பை நம்ம விளங்கி வச்சுக்கிறோமான்றதுக்கு, நீ ஒருவரிடத்தில் நீ செய்த செயலுக்கு விளக்கம் சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால் அவன் உனது நெருங்கிய நண்பன் அல்ல. இது வரைவிலக்கணம். நீ ஒத்தனுக்கு நீ செஞ்ச செயலுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்குதுன்னா அவன் நெரு நண்பனாக இருக்கலாம், உனது நெருங்கிய நண்பன் அல்ல அவன். ஏன்? நீ முதலாவது காரணம் சொல்றது அவன் சந்தேகப்படுவான், வேற மாதிரி நினைக்க வாய்ப்பு இருக்குது என்றதுதான் காரணம். அப்படின்னா அவர் எப்படி வச்சுக்கணும்? சாதாரண மனிதர்கள் ஒருவர், அவர் சாதாரண பொது மனிதர்கள் ஒருவர். நீ விளங்கப்படுத்தக்கூடாது என்பதல்ல. ஆனால் நீ யாருக்கு விளங்கப்படுத்தி ரீசன் சொல்ல வேண்டியிருக்குதோ அவன் உண்மையான நட்பு, அதாவது உனது நெருங்கிய நட்பு கிடையாது. இப்படி ஏதாவது வரைவிலக்கணம் நம்மகிட்ட இருக்குதா? நமக்கு நட்பை பற்றியெல்லாம் எந்த வரைவிலக்கணம் இல்லை. அது போகிற போக்கில் நட்பாகிறது, அப்படி போகிற போக்கில் உடஞ்சிடுறது. வணங்கிட்டா நேற்று இருந்தான் இன்றைக்கு துரோகம் செஞ்சுட்டான், இவனும் பேணல அவனும் பேணல, எதுவும் பேணல, இவரும் பேணிருக்க மாட்டார் அவரும் பேணிருக்க மாட்டார், கடைசியில் துரோகத்தில் முடியும். எல்லா நண்பனும் மோசம் தான்ன்றது நட்பை பேணுன்ற ஒரு அல்லாஹ் குர்ஆன்ல சுபஹானல்லாஹ், நீங்கள் யார் யார் வீட்டில் சாப்பிடலாம் என்று சொல்லிட்டு வார நேரத்தில் உங்கள் நண்பருடைய வீட்டில் சாப்பிடலாம் என்றான். நட்பு அல்லாஹ் உறவு லிஸ்ட்டில் கொண்டு வந்து போடுறான். அப்படின்னா என்ன? ஒரு வீட்டுக்கு போவோம், ஒரு பிஸ்கட் இருக்கும், வாசல் உட்காந்து இப்போ சாப்பிட்ருவோம், வீட்டுக்கு வந்துடுவோம். அவங்க நீங்கள் சாப்பிட்டதும் தெரியும் ஒன்றும் தெரியாது. இது ஹராமா ஹலாலா சட்டம்? அவன்கிட்ட கேட்கல, சலான் சொல்லி போய் உட்காந்தீங்க, பிஸ்கட்டை சாப்பிட்டா பரவாயில்ல, சில விஷயங்கள் வாங்குறதே மிச்சம் கஷ்டமா இருக்கு, அதை போட்டு சாப்பிட்டு வந்துடுவாங்க. வணங்கிட்டா வீட்டுக்கு போயிருப்பான். அப்போ இப்படி போகிற டைமெல்லாம் அதை காலி பண்ணிட்டு வந்தாரு வைங்களேன், சரியா? இப்போ வீட்டுக்கு போயிடுறாரு. இப்போ உங்களோட உள்ளத்தில் இது ஹராமா ஹலாலா, மார்க்க சட்டம் என்ன? நீங்கள் அனுமதியே கேட்கறது இல்லை, போனால் அதை முடிச்சுட்டு தான் வாரது வெளியே. இந்த லெவலில் இருந்தால் ஹராமா ஹலா. அல்லாஹ் தாலா சொல்ற உங்க நண்பருடைய வீட்டில் சாப்பிடுவதில் உங்களுக்கு குற்றம் இல்லைன்னா அல்லாஹ் அங்கே என்ன சொல்ல வாரான்னா அங்கே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு தான் அதை என்ன செஞ்சுக்குது வைக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், சட்டத்தை விளங்கப்படுத்துறான். இந்த மாதிரி ஒருவரோடு பழகுவதாக இருந்தால் நாளைக்கு நீங்க முடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுறீங்க, அங்க வைக்காதீங்கப்பா, அவர் வந்தா எல்லாம் காலி பண்ணிடுறாருன்னு வீட்டுல பேசுற அளவுக்கு நீங்க நடந்துட்டீங்கன்னு வைங்களேன், இது அர்த்தம் என்ன தெரியுமா? அங்க நட்பொண்டு இல்லைன்னு அர்த்தம். நீங்க செய்யறது அவருக்கும் உங்களுக்குள்ள நட்போடு சம்பந்தப்பட்டது. ஆனால் இவைகளெல்லாம் விளங்கா நம்மளோட பழக்கம் எப்படி தெரியுமா இருக்குது? எங்கேயும் பிரிக்கிறது இல்லை. எதை பத்தியும் போற போக்குல போறது, முட்டுறதுல முட்டுறது, எதை பத்தியும் வரைவிலக்கணம் தெரியாது. எதை பற்றியும் வாழ்க்கைக்கு ஒரு வரை அனுபவப்பட்டுட்டு திருந்தலாம். இருக்கிற அறுபது வருஷத்துல எப்ப திருந்துறது? அப்ப அதனால ஏற்கனவே உள்ள கடந்த காலத்தில் உள்ள சில சில அனுபவங்களை பட்டுக்கணும்னா நிறைய துரோகம் இழைக்கவும் மாட்டோம், நிறைய துரோகம் செய்யப்படவும் மாட்டோம், நிறைய துரோகம் இழைக்கவும் மாட்டோம். எங்களுக்கே தெரியாம, அதாவது துரோகம் என்ற சில பொழுது நம்ம நாடி செஞ்சிருப்போம், நாடாமல் அது துரோகமா என்ன செஞ்சிருக்கும்? எங்களை அறிவில்லாதனால, மார்க்க விளக்கமினால நிறைய துரோகமாக என்ன செஞ்சிருக்கும். எத்தனையோ நட்புக்களை நீங்க பாத்தீங்கன்னா அமைதியா ஒதுங்கிடுறாங்க. அமைதியா அமைதியா ஒதுங்கி ஒதுங்கிடுவதனால என்ன நடக்குது அப்படி தெரியுமா? இவர் ஏன் ஒதுங்கினார்னு இவருக்கு தெரியாது, இவர் ஏன் ஒதுங்கினார்னு இவருக்கு தெரியாது. ஆனா இவரை காயப்படுத்தாம அவர் ஒதுங்கிடுறாரு. ஏன் வாராரு இல்லை, எதுக்கு வாராருன்னு தெரியாது. ஆனா நீ இழைச்ச துரோகம் தான் ஒரு பெரிய ஒரு காரணமா என்ன செய்யும் இருக்கும். ஒரு பெரிய ஒரு துரோகம், நீ பேசின ஒரு சாதாரண ஒரு வார்த்தை, பேசிய ஒரு சாதாரண ஒரு வார்த்தை, பேசிய ஒரு ஒரு வார்த்தை அவனோட வாழ்க்கையை என்ன செஞ்சிருக்கும், ஆட்டி விட்டுருக்கும். ஆனா உன்னோட்ட சொல்லாம ஒதுங்கிடுவான். அதான் சொல்கிறார்கள், உலகத்திலேயே மிக திறமையான ஆளுமைகள் என்ன செய்வார்களாம், தனது ஆளுமையுடைய சிறப்பை மக்களுக்கு மறைமுகமாக கூட உணர்த்த மாட்டாங்களாம். ஆளுமே இல்லாதவன் தான் அடிக்கடி தன் ஆளுமையை நிறைய நிரூபிச்சுக்கிட்டு இருப்பானா. இதனால உலகத்துல உண்மையான ஆளுமை உள்ளவர்கள் அவசரமா அடையாளம் காண முடியாது அப்படின்னு சொல்றேன். இதுதான் உண்மையான நட்புக்கு நடக்கிறது. உண்மையான நட்பு என்ன செய்யும் தெரியுமா? உண்மையான நட்பு என்றத்தை உணர்த்தி கொள்ள விரும்ப மாட்டோம், ஒதுங்கிடுவான். ஒதுங்கி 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 போனா அது எங்க போய் நிற்கும்? ஒரு சுருங்கின இடத்துல போய்.